கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்லலாம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக ஒரு அன்பு உறவு ஒரு வசனம் எழுதி அனுப்பியிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். கன்னி தெய்வத்தை வணங்காத வரை வாழ்க்கை பயம் காட்டும். கன்னி தெய்வத்தை தொடர்ந்து வணங்கி பார், வாழ்க்கை வழிகாட்டும். என் கன்னி தெய்வமே துணை என்று கூறியிருக்கிறார். எவ்வேறுபட்ட ஒரு வாக்கியம்! கன்னி தெய்வத்தை வணங்காத வரை வாழ்க்கை பயம் காட்டும். கன்னி தெய்வத்தை தொடர்ந்து வணங்கி பார், வாழ்க்கை வழிகாட்டும். என் கன்னி தெய்வமே துணை என்று கூறியிருக்கிறார். உங்களுடைய உறுதியான நம்பிக்கையை மனதார வாழ்த்துகிறேன். இந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கும் பிள்ளைகளை கன்னி தெய்வம் ஒருபோதும் கைவிடாது. நீங்கள் எங்கே சென்றாலும் உங்கள் கூடவே இருந்து உங்களை பாதுகாத்து வழிநடத்துவார்கள். தீயவர்கள் உங்களோடு இணைந்திருந்தால் கூட அந்த தீயவர்களை உங்களிடத்திலிருந்து விரட்டி அடிப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் தீயவர்கள் உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. ஏனென்றால் உங்களிடத்திலே தெய்வ பலம் இருக்கிறது. ஒரு கன்னி தெய்வத்தை நம்பி வழிபடக்கூடிய பிள்ளைகளிடத்திலே தெய்வ பலம் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். மகிழ்ச்சி உறவே. அடுத்தபடியாக ஒரு ஆடியோ, அந்த ஆடியோவை கேட்டு அதற்கான பதிலளிக்கிறேன். என்னாச்சு? ஆடியோ ஒர்க் ஆகல? ஆடியோ ஒர்க் ஆகவில்லை.
வணக்கம்.
அண்ணா, கன்னி தெய்வம் துணை அண்ணா. அண்ணா, நான் ஒரு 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 5 நாளுக்கு முன்னால் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அது எந்த பதில் நம்பரில் கூறியிருக்கீங்க? நான் கொஞ்சம் வேலையில் பிஸியாக இருக்கிறேன். அதை நீங்கள் என்ன பதில் சொல்லியிருக்கீங்க நான் கேட்க ரொம்ப ஆவலாக இருக்கேன். அது நீங்கள் எந்த பதில் சொல்லியிருக்கீங்கன்னு எனக்கு நம்பரை அந்த பதிவை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. நான் கேட்க ரொம்ப ஆவலாக இருக்கேன். கன்னி தெய்வமே துணை.
உங்களுடைய கேள்விக்கு கண்டிப்பாக நான் பதில் சொல்லணும். ஆனாலும் கூட உங்களுடைய கேள்வியில் பதில் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் என்று நம்புகிறேன். அப்படி சொல்லவில்லை என்றாலும் நிச்சயமாக உங்களுக்கு பதில் வரும். ஆனால் இப்போ நீங்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருக்கிறது. நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன். நீங்கள் இன்னொரு முறை அந்த ஆடியோ கூட கேட்கலாம்.
அண்ணா, கன்னி தெய்வம் துணை அண்ணா. அண்ணா, நான் ஒரு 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 5 நாளுக்கு முன்னால் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அது எந்த பதில் நம்பரில் கூறியிருக்கீங்க? நான் கொஞ்சம் வேலையில் பிஸியாக இருக்கிறேன். அதான் நீங்கள் என்ன
நீங்கள் கொஞ்சம் வேலையில் பிஸியாக இருக்கிறீங்க. ஒரு விஷயத்தை நன்கு யோசிச்சுக்கிடுங்க. உடல் வலிமை, மன வலிமை, இது மிக மிக முக்கியம். அதில் மாற்று கருத்து இல்லை. தொழில் மிக மிக முக்கியம், அதிலும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு கன்னி தெய்வத்தை பற்றி இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்லி கன்னி தெய்வத்தின் அருமை பெருமைகளெல்லாம் கற்றுத்தந்து உங்களுக்கு குருவாகவும் ஆசிரியனாகவும் நல்ல ஆன்மீகவாதியாகவும் தலைவனாகவும் தகப்பனாகவும் நண்பனாகவும் தம்பியாகவும் அண்ணனாகவும் நான் உங்களோடு பயணித்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பணிகளையெல்லாம் விட்டுவிட்டு சுமார் 5 மாதங்களுக்கு பிறகு என்னுடைய கடையை பற்றி சிறிது சிந்தித்து 3 நாட்கள் என் தொழிலுக்காக உழைத்தேன். இந்த 3 நாட்களில் எனக்கு சுமார் 800 அல்ல 915 சேலைகள் விற்கப்பட்டிருக்கிறது. 3 நாள் என்னுடைய தொழிலை கவனிக்கணும். கொஞ்சம் இந்த 3 நாள் லைட்டாக ஓய்வெடுப்போமே என்று இருந்து, ஓய்வில்லை, ஆன்மீகத்திலிருந்து சிறிது ஓய்வெடுத்து இங்கே என்னுடைய தொழிலை கவனித்தேன். சில ஆஃபர்களை போட்டேன். 3 சேலை, சில்க் சேலை 3 999 ரூபாய் என்று போட்டேன். 3 நாட்களில் அத்தைகளின் ஆசீர்வாதத்தால் விற்கப்பட்ட சேலைகள் 915 சேலைகள். அப்போது எனக்கு வருமானம் வந்திருக்கும்ல, 1000 சேலை விற்றுருக்கோன்னா வருமானம் வராமல் இருக்கும். அதற்கென்று நான் வருமானத்தை தேடி சென்றால் இங்கே தெய்வத்தின் பணியை யார் செய்வார்? இப்பொழுது மணி சரியாக 12:28. இன்னைக்கு 1 மணி நேரம் தூங்குவானா 2 மணி நேரம் தூங்குவானான்னு தெரியாது. விடியற்காலை 3:30 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு 4 மணிக்கு நம்ம வீட்டிலிருந்து புறப்பட்டே ஆகணும். தஞ்சாவூர் புதுக்கோட்டைக்கு செல்கிறேன். போயிட்டு அங்கே உள்ள காரியத்தை பேசி முடித்துவிட்டு உடனடியாக நான் அங்கிருந்து புறப்பட்டு எங்கே வர வேண்டும்? நம்ம ஊருக்கு வரணும். சுமார் நாளை மாலை 4 மணிக்குள்ளே நான் ஊருக்குள்ளே வந்தாகணும்.
அன்பானவர்களே, ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கிடுங்க. பிஸி பிஸி இல்லை, அதெல்லாம் மேட்ரு இல்லை. நீங்கள் பிஸியாகவே இருக்கணும், நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், உங்களுக்கு வருமானம் வரணும், உங்கள் தெய்வம் உங்களுக்கு அனைத்தையும் தர வேண்டும். ஆனால் கற்றுத்தந்தவனுக்கே பாடம் நடத்தாதீர்கள். இதை ஒரு பெரிய வசனமே உண்டு. பெத்த தாய் தகப்பண்ட எதிர்த்து உங்கள் பேச்சு திறமையை காட்டாதீர்கள். ஏனென்றால் அம்மா, அப்பா, அத்தை, மாமன் இந்த வார்த்தைகளை சொல்லித்தந்து உங்களை பேச வைத்தவர்களே அவர்கள்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு, உங்கள் தொழிலுக்கு, உங்கள் உடல்நிலைக்கு, உங்கள் குடும்பத்திற்காக உழைத்து கொண்டிருக்கும் என்னை போன்ற ஆன்மீகவாதிகளிடம் பிஸி என்ற வார்த்தையை கூறாதீர்கள். நீங்கள் பிஸியாக இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. நீங்கள் வளர வேண்டும், வாழ வேண்டும், அதுதான் எனக்கு தேவை. ஆனாலும் என்னிடத்தில் பேசும் பொழுது இந்த மாதிரி யோசிக்காமல் பேசாதீர்கள். ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து பேச வேண்டும் அன்பானவர்களே. ஆகவே உங்கள் கேள்விகளுக்கு பதில் இருக்கும். உங்கள் பதில் தேவை, கண்டிப்பாக அந்த கேள்விக்கு பதில் தேவை, விடை தேவை என்று நினைத்தால் அதை நீங்களே தேடி பிடித்து ஒரு பதிவை விடாமல் நீங்கள் கேளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அங்கே விடை கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன்.
அண்ணா வணக்கம். கன்னி தெய்வமே துணை. என்னுடைய குழந்தை முறைப்படி நாங்கள் வீட்டில் எடுக்கலை. நாங்கள் இப்போ தீபம் ஏற்றி வழிபட்டு வரோம். காலை மாலை இரண்டு நேரமும் தீபம் ஏற்றி வழிபட்டு வரோம். ஆனால் என்னுடைய மகள் வந்து கனவில் வந்து கொலுசு கேட்குறா, அடுத்தால சாப்பாடு கேட்குறா. இதெல்லாம் நாங்கள் செய்யலாமா?
அதாவது ஒரு கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுக்கவில்லை என்று சொல்லிவிட்டீர்கள். ஆனால் காலை மாலை இரண்டு வேளையில் தீபம் ஏற்றுவதாக கூறுகிறீர்கள். தீபம் ஏற்றும் நேரம் காலையில் தேவையில்லை, மாலையில் ஏற்றினாலே போதும். இருந்தாலும் நீங்கள் ஏற்றுகிறீர்கள், அதை வாழ்த்துகிறேன். ஆனால் உங்கள் பிள்ளை கனவில் வந்து கொலுசு கேட்கிறாள் என்று கூறுகிறீர்கள், உணவு கேட்கிறாள் என்று கூறுகிறீர்கள். இதிலிருந்தே தெரிய வேண்டாமா? முறைப்படி எடுத்து வணங்கு என்றுதான் அர்த்தம். மகிழ்ச்சி. மீண்டும் நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று பார்த்துவிட்டு அதற்கான பதில் தருகிறேன்.
எப்படி கேட்குறான்னா, அந்த கன்னி அந்த விளக்கு ஏற்றும் இடத்தில் ஒரு செங்கத்தரை வந்து சிறிதளவு பேந்து பேந்து இருக்கு. அது எப்படி காட்டுதுன்னா வந்து ஒரு இடத்துல ஊர் சாப்பாடு மாதிரி நடக்கு. அந்த ஊர் சாப்பாட்டில் வந்து காங்கட்டு போடுறாங்க. காங்கட்டு போட்டு அந்த அன்னைக்கு அந்த காங்கட்டு போட்ட இடத்துல எல்லாருமே அதில் உட்காந்து இலை போட்டு சாப்பிட்றாங்க. எப்படி கேட்குன்னா, புடலங்காய் பொரியல், இந்த மாதிரி புடலங்காய் பொரியல், இந்த மாதிரி அப்பளம், இந்த மாதிரி வச்சு கண்ணில் காட்டுது.
இது என்னன்னு கொஞ்சம் குழப்பமா இருக்குன்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தெளிவான விளக்கத்தை தாருங்கள்.
தெளிவான விளக்கம் என்பது ஒன்றே ஒன்றுதான். கன்னி தெய்வத்தை முறைப்படி வீட்டிற்குள் எடுங்க, இவ்வளோதான் விளக்கம். அதை முறைப்படி எடுத்துவிட்டு அந்த தெய்வத்திற்கு அங்கே அன்னம் படைக்கலாம் மற்றும் பணியாரம் படைக்கலாம், சர்க்கரை பொங்கல் படைக்கலாம், பாலும் பழம் படைக்கலாம் மற்றும் இயற்கை பல வகைகளை படைக்கலாம். அனைத்தையும் அந்த தெய்வத்திற்கு படைத்து பின்பு அந்த தெய்வத்தின் பிரசாதத்தை நாமும் எடுத்து சாப்பிடலாம். மகிழ்ச்சி உறவை மீண்டும் உங்களுடைய ஆடியோவை தொடர்ந்து கேட்டு பதிலளிக்கிறேன்.
என்னோட வீடு வந்து சொந்த வீடு தான். ஆனால் இது கொஞ்சம் பாக பிரிவினை இருக்கனால அண்ணன் இடத்துல தான் நாங்கள் இப்போ தீபம் ஏற்றி வழிபட்டு வாரோம். இதை நான் என் கண்ணி என் மகளிடம் சொல்லியிருக்கேன். இந்த இடத்தில் நான் முறைப்படி எடுத்து வணங்கணும்னு நான் நினச்சி வேண்டி நான் கேட்டுக்கிறேன். சீக்கிரம் பெரியப்பாவை நீ சமாதானப்படுத்தி இந்த இடத்தில் எனக்கு வசமாக்கி தா அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். எங்கள் அண்ணாடினா நான் எங்கள் அண்ணன்ட்டே இந்த இடத்தின் கேட்டேன். அவங்க இப்போதைக்கு ஒன்றும் செய்யண்டாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அம்மா இன்னும் எங்கள் கூட இருக்குது. அப்பா தவறி போயிட்டாங்க. அம்மா இருக்கனால அவங்க வெயிட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியலண்ணா. ஆனால் இப்போ நான் முறைப்படி எடுத்து வணங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். அந்த பொறுப்பையும் என்னோட மகள் என் கன்னி தெய்வத்தை ஒப்படைச்சிருக்கேன் என் மகள்.
மகிழ்ச்சி. உங்கள் கன்னி தெய்வத்திடம் நீங்கள் ஒப்படைத்தது சிறப்பு. ஆனாலும் கூட ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சுக்கணும். கண்டிப்பாக உங்கள் அண்ணனுடைய இடத்தையும் பாகத்தையும் நீங்கள் வசப்படுத்த நினைக்கிறீர்கள், வாங்க நினைக்கிறீர்கள். அப்படி நினைக்காமல், அம்மா இந்த இடம் கிடைக்கிறதா என்று பாருங்கள், கிடைக்கவில்லை என்றால் இந்த பங்கை அவரிடம் விற்றுவிட்டு நீங்கள் பணத்தை வாங்கி வெளியே ஒரு வீடு வாங்கி அங்கே நீங்கள் கட்டிவிடலாமே, இந்த கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து விடலாமே. இதையெல்லாம் யோசியுங்கள். கண்டிப்பாக இந்த இடத்துல தான் இருக்கணுங்கிறது கிடையாது. ஒன்று அவர் உங்களுக்கு தரணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் அவருக்கு கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போய் வெளியே சந்தோஷமாக ஒரு வீடை வாங்கி அந்த வீட்டிற்குள் கன்னி தெய்வத்தை எடுத்து வழிபடுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்போம்.
நான் இந்த கேள்வியை உங்களுக்கு முன்னாலே அனுப்பியிருந்தேன். அதை நீங்கள் கேட்டுட்டீங்க. ஆனால் எனக்கு பதில் மட்டும் கூறலை. நான் உங்களுக்கு 2-3 வாட்டி கால் பண்ணேன், நீங்கள் எடுக்கலை. நான் டிஸ்டர்ப் பண்ணலை. சரி, நம்ம அண்ணன் எப்படியும் பதில் ஏதாவது ஒரு பதில் கூறுவாங்க அப்படின்னு நம்பிக்கையில இருந்துட்டேன். நான் மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன்.
அதாவது உங்களுடைய கேள்விகள் கேட்ட ஒரே நாளில் வருமா என்றால் வராது. சுமார் இங்கே ஒரு 300 கேள்வி வெயிட்டிங்கில் தான் இருக்குது. வரிசைப்படி ஒவ்வொருவருக்காக நான் பேசிட்டு வருவேன். இப்போ பேச நினைக்கும் பொழுது உங்களுக்கு முன்னே இன்னொரு 10 வீடியோ இருந்துச்சு, அது ப்ளே ஆகலை, சவுண்டு வரலை. அதனால தான் நான் அந்த ஆடியோவுக்கு பதிலளிக்காமல் உங்களுடைய ஆடியோவுக்கு வந்திருக்கிறேன். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு அதற்கான பதிலளிப்போம்.
ஆனால் உங்கள் பதிவை கேட்கறதுக்கு எனக்கு அவ்வளவு இனிமையாக இருக்குது. ரொம்ப அற்புதமாக எல்லா கேள்விக்கும் பதில் சொல்கிறீங்க. ஒவ்வொரு நபர்களோட கேள்விகள் அற்புதமாக புரியும்படி பதில் சொல்கிறீங்க. என் மகளுக்கு கன்னி தெய்வத்துக்கு உங்களுடைய குரல், உங்களுடைய நீங்கள் பேசும் குரல் அனைத்தும் பிடிச்சிருக்கு. இது என்ன ஒரு ஆச்சரியம்னா, ஒரு நைட்டு நான் வந்து நைட்டு ஒர்க் வேலை வீட்டில் வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு 11 மணி இருக்கும். உங்கள் பதிவை நான் ஒவ்வொன்றா நான் கேட்டுக்கொண்டே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த நேரம் வந்து ஈ வரவே வராது. அந்த நேரம் பகலில் தான் ஈ வரும், நைட்டு ஈயே வராது. அந்த நேரம் வந்து ஒரு உங்கள் பதிவை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த பக்கத்தில் ஒரு ஈ வந்து இருந்தது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த ஈ வந்து விரட்டினாலும் போகல, அங்கனே தான் உட்காந்து அங்கே சுற்றி இங்கே சுற்றி கரெக்டாக அந்த நீங்கள் பேசும் செல்லு மேலே தான் அமர்ந்திருந்து நானும் கேட்டுக்கொண்டே இருந்தேன். என் மகளும் நீங்கள் பேசுகிறதை கேட்டுக்கொண்டே இருந்தாள். அப்பவுமே நினச்சிக்கிட்டேன், என்னுடைய மகள் என்னை விட்டு எங்கேயும் போகல, என் கூட இருக்கான்னு ஒரு நம்பிக்கை வந்தது. ரொம்ப நன்றி அண்ணா. இந்த நான் கூறின பதிலுக்கு, நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் அளித்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக நான் உறுதியாக நான்.
ரொம்ப சந்தோஷம் உறவே. இன்னும் பல அதிசயங்களை காண இருக்கிறீர்கள். நீங்கள் மட்டுமல்ல, இங்கே கன்னி தெய்வத்தை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளும் பல அதிசயங்களை காணப்போகிறார்கள். நான் அதிசயத்தை கண்டேன். ஆகவே கன்னி தெய்வத்தை பற்றி உலகுக்கு எடுத்துச் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறேன். என் மூலமாக கன்னி தெய்வத்தை பற்றி அறிந்த பிள்ளைகளெல்லாம் வணங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வாழ பல குடும்பங்கள் காத்திருக்கிறது. நிச்சயமாக கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதத்தை பெற்று அனைவரும் வாழ்வார்கள் என்று கூறிக்கொண்டு, இதோ இன்று உங்களுக்கு பல கன்னி தெய்வங்களின் பதியை உங்களுக்கு காண்பித்து கொண்டிருக்கிறேன். அத்துணை கன்னி தெய்வங்களையும் பாருங்கள், ரசியுங்கள், வணங்குங்கள், வாழ்வில் வெற்றி அடையுங்கள் என்று கூறிக்கொண்டு அடுத்த ஆடியோக்கு செல்கிறேன்.
கன்னி பாற்றி போற்றி போற்றி. அன்னை தமிழே, என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்ப்பேன் உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன். சொல்லில் விளையாட
சூப்பர் சூப்பர் சூப்பர். இதுக்கு முன்ன ஒரு வார்த்தை வந்து பாரு, அருமையான வார்த்தை. உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன். அற்புதமான வார்த்தை செல்லமே. உன்னை புகழ்வதற்கே இந்த உலகத்தில் பிறப்பெடுத்தேன் என்று கூறிய வார்த்தைக்கு தலை வணங்குகிறேன். உடல் புல்லரிக்கிறது, மனம் சிலிர்க்கிறது. என் மனதார உன்னை வாழ்த்துகிறேன். மீண்டும் உன்னுடைய குரலை கேட்க ஆசைப்படுகிறேன்.
சொல்லி தந்தவளே, சொல்லில் உளுந்து புகழ் சொல்ல முடியலையே கன்னி பாட்டி போற்றி போற்றி.
கன்னிப்பாட்டி போற்றி போற்றி. அற்புதமான குரல், அழகான செல்வம். வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று நீண்ட ஆயுசோடு கல்வி செல்வத்தோடு பெயர் புகழோடு நீ வாழ உன்னை மனதார வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். அடுத்தபடியாக ஒரு ஆடியோவை கேட்டு அதற்கு பதிலளிக்கிறேன்.
உன்னை பிடி, ஆனா நம்பி பிடி. நீ நம்பிக்கையான தெய்வத்தை பிடி. நீ கூட இருந்தா போதும் எனக்கு, வாடி இருந்தா துன்பும் எனக்கு.
<laughs> ஒன்ன பொடி, அதை நம்பி பொடி. அற்புதமான ஒரு வார்த்தை. நீ கூட இருந்தா. <laughs> பார்த்தீங்களா உறவுகளே, ஒன்றும் அறியாத உலகம் தெரியாத மழலை செல்வங்களின் குரல்களை இங்கே நாம் வணங்கக்கூடியதும் மழலை செல்வங்கள் தான், கன்னி தெய்வங்கள் தான். அந்த கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதத்தால் தான் இங்கே இப்படிப்பட்ட குழந்தைகளெல்லாம் என்னை தேடி மாமா உங்களிடம் பேச வேண்டும், மாமா உங்களிடம் பேச வேண்டும் என்று ஏங்கி தவிக்கிறார்கள். இன்று கூட நாகர்கோயிலில் வெட்டூர் நிமிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறவிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த குழந்தை மாமாவா நான் பேசணும் அப்படின்னு ஓடி வருவதை அது கேட்பதையும் நான் அறிந்தேன். உடனடியாக அந்த குழந்தையிடம் கொடுங்கள் என்று சிறிது நேரம் அந்த குழந்தையிடம் பேசிக்கொண்டிருந்தேன். அந்த குழந்தை தான் இந்த பேச்சு பேசுவது. ஒன்றை பொடி அதை நம்பி பொடி அப்படின்ற மாதிரி அற்புதமான கன்னி தெய்வத்தை உங்களுக்கு நம்பி பிடிப்பதற்குத்தான் நான் இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதை உணராமல் சிலர் இங்கே வேடிக்கையாகவும் வினோதமாகவும் கேள்விகள் கேட்கிறார்கள். இங்கே கேட்கக்கூடிய கேள்விகளெல்லாம் மிக முக்கியமான கேள்விகளாக இருக்க வேண்டும். உங்களுடைய தேவை அறிந்து கேட்க வேண்டும். இதையெல்லாம் உணர்ந்து நீங்கள் கன்னி தெய்வத்தை வழிபடும் பொழுது வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு அதற்குள்ள பதிலளிக்கிறேன்.
கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. எங்கள் வீட்டு கன்னி தெய்வங்களின் ஆசீர்வாதமும் துணை எங்களுக்கு. அத்தைகளின் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் இருக்கட்டும். ஐயா, உங்கள் வீட்டு அத்தைகளோட பதியில் வேலை செய்தவர் 287வது பதிவில் கூறியிருந்தார். தூங்கிவிட்டேன், தண்ணி தெளித்து எழுப்பியது போல் இருந்தது, கொழுந்து வாசனை பக்கத்தில் இருந்தது, வெளியில் பொருட்களை சுத்தம் செய்யும் போதும் கொழுந்து வாசனை இருந்தது என்று கூறியிருந்தார். ஐயா, அதே மாதிரிதான் நான் என் வீட்டு வெளியில் வாசல் பெருக்கி தெளிக்கலாம் என்று வரும்போது வாசல் கதவு அருகிலேயே ஜவ்வாதும் சந்தனமும் கலந்த வாசனையை அடுத்தடுத்து 3 முறை ஒரே நாள் உணர்ந்தேன். அது முடிந்து ஒரு வாரம் கழித்து திரும்பவும் ஒரு நாள் எனக்கு அந்த வாசனை கிடைத்தது. அதையும் உணர்ந்தேன். என் வீட்டை சுற்றி 10 அடிக்கு 10 அடி சுற்று இடைவெளி வீடுகளே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த வாசனையை முழுமையாக என்னால் உணர்ந்து மெய்சிலிர்த்து போனேன். அப்போ அதற்கு அடுத்த பதிவில் தான் நீங்கள் கூறியிருந்தீர்கள், அத்தைகள் வருவார்கள் என்றால் சந்தனமும் ஜவ்வாதும் கலந்த வாசனை வரும் என்று கூறியிருந்தீர்கள். அதை நான் உணர்ந்தேன். அன்றிலிருந்து தான் அத்தைகளின் ஆசி அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று நான் கூறுகிறேன். எனக்கு கிடைத்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் என்பது என்னுடைய ஆசை.
மகிழ்ச்சி அம்மா, உங்களுடைய நல்ல சிந்தனையை பாராட்டுகிறேன். அத்தைகளுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்றால் நிச்சயமாக அத்தைகளை நம்பும் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் கிடைக்கும். உங்கள் வீட்டில் கன்னி தெய்வம் இருந்தாலும் அதை நீங்கள் நம்பி வழிபட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த கன்னி தெய்வம் பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்க முடியும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். சும்மா ஏதோ கன்னிக்கு தீபம் ஏற்றி விட்டோம், கன்னிக்கு விளக்கு வாங்கி வைத்து விட்டோம், கன்னிக்கு பலகாரம் வைத்து விட்டோம், பாயாசம் வைத்து விட்டோம் என்றெல்லாம் நினைத்துவிட்டு கன்னி தெய்வத்தை வழிபட்டு விடலாமா என்றால் வாய்ப்பே கிடையாது. அந்த வழிபாடுகளிலெல்லாம் அதற்கு எந்த ஒரு புரோஜனமும் உங்களுக்கு இருக்க போவதில்லை. நம்பி பிடிக்கிறீர்களா? அந்த குழந்தை கூறியது போல நம்பிப்பிடி, ஒன்றை பிடித்தாலும் அதை நம்பிப்பிடி என்று கூறியது போல நீங்கள் நம்பி வணங்குகிறீர்களா என்பதை மட்டும்தான் அந்த கன்னி தெய்வம் பார்க்கிறார்கள். நம்பிக்கை இல்லாத வேண்டுதல், நம்பிக்கை இல்லாத வழிபாடு ஒரு காலமும் வெற்றி பெறாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்போம்.
கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வங்களே துணை. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நான் பிரமனூர் கிராமத்திலிருந்து ராஜாராம் சாந்தி பேசுகிறேன்.
எஸ்,
இந்த வெள்ளிக்கிழமைங்க ஐயா விளக்கு போட்டு நம்ம வீட்டில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையிலேருந்து மறுநாள் விடிய வரையும் விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
எரியட்டும்.
நீங்கள் விளக்கு அனுப்புறதுக்கு முன்னால் இருந்தே அந்த 5 முக விளக்கு ஏற்றிக்கிருந்தோம், அப்படி தான் எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு.
சரி சரி,
ஆனால் நீங்கள் 4 முக விளக்கு அனுப்புல இருந்து அதே மாதிரியே எனி டைமும் விளக்கு எரியிற மாதிரி விளக்கில் எண்ணெய் ஊற்றி விளக்கு திரி போட்டு போட்டு சாமி கும்பிட்டுட்டே இருக்கும்.
எரியட்டும். எரிய எரிய சூப்பராக இருக்கும்.
எப்பயுமே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
சூப்பர்.
ஆனால் அந்த வெள்ளிக்கிழமை வந்து நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அத்தைக்கு முன்னால் நின்று எப்பயுமே நைட்டு வந்தோடனே அத்தைக்கு வண்டிக்கு போயிட்டு வந்தோடனே அத்தைக்கு முன்னால் நின்று சாமி கும்பிடுவேன்.
நல்ல பழக்கம் தானே, அப்படியே சாமி கும்பிடுங்க.
சாமி கும்பிட்ட பின்னால் தாங்க அப்புறம் சாப்பிட்றது தூங்குறது அடுத்த வேலை. அப்புறம் இருக்கும்போது என்ன சாப்பிட்டு சாமி கும்பிட்டு படுத்துட்டோம். கரெக்டாக ஒரு 3 மணி இருக்கும். யாரோ ஒரு பெண்ணு மாதிரி வந்து என் இடது கையை பிடிச்சி என்னமோ எழுதுகிற மாதிரி பச்சை குத்தி எழுதுகிற மாதிரி கையில் எழுதுறாங்க. நான் என்ன எழுதுறீங்க அப்படின்னு கேட்டேன். எனக்கு தெரியும், பேசாம இரு அப்படின்னாங்க. அப்படியே டக்குன்னு முழிச்சிட்டேன். ஆனால் கரெக்டாக அந்த விளக்கு என்ன அணைய போகிற நேரத்துக்கு யாரோ உசுப்புற மாதிரி எந்திரிச்சுங்க. எந்திரிச்சு பார்த்தோன்னா கரெக்டாக 1 மணி 1:15 மணிக்கு அந்த எண்ணெய் தீர போகிற டைமாக இருக்கும். கரெக்டாக அந்த டயத்தில் எழுப்பி விட்டுற மாதிரி இருக்கும். திருப்பி நான் எந்திரிச்சு விளக்கில் எண்ணெயை ஊற்றிட்டு திருப்பி படுத்துருவேன். அப்படி படுத்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு படுக்கும்போது தான் திருப்பி 3 மணிக்கு இந்த மாதிரி இந்த கனவு வந்துச்சு. இது என்ன கனவுங்கன்னு கொஞ்சம் சொன்னாங்கன்னா நல்லதாக இருக்குங்கய்யா. நன்றிங்கய்யா.
அது கனவுல பெரியாள் வந்துச்சா சின்னாள் வந்துச்சாங்கிறத விட நீங்கள் எழும்பி பார்க்கும் பொழுது அங்கே தீபத்தில் விளக்கில் எண்ணெய் குறைந்திருக்கிறது என்பதை நான் நன்கு அறிகிறேன். ஏனென்றால் நீங்கள் கூறும் பொழுது அதை தெளிவாக கூறினீர்கள். அப்போ இது நல்ல விஷயம் தானே. அதனால் நீங்கள் அதை பற்றி ரொம்ப யோசிக்காண்டாம். ஆனால் நீங்கள் இன்னும் முறைப்படி உங்கள் கன்னி தெய்வத்தை எடுக்கவில்லை. மிக விரைவில் அதை எடுத்து வணங்குமாறு உங்களை மனதார வாழ்த்துகிறேன். மகிழ்ச்சி உறவுகளை, மீண்டும் இதே போன்று பல விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்தவும் கன்னி தெய்வத்தை பற்றி இந்த உலகத்திற்கு எடுத்து கூறவும் எனக்கு தரப்பட்ட இந்த பணியை நான் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறேன் என்று நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய நியாயமான கேள்விகள் எது இருந்தாலும் அதை எழுதி அனுப்புங்கள். அதற்கான பதில் தர நான் காத்திருக்கிறேன் என்று கூறி இந்த இன்றைய பதிவிலிருந்து விடைபெற்று மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை.